ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டு, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இது மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆரோக்கியம் நிறைந்த வந்து நம்ம உடம்புக்கு வந்து ஆரோக்கியம் நிறைந்த ஊட்டச்சத்துக்களை கொண்டது தான் அந்த மூணு பொருளுமே. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை சாப்பிட்றதுனால நமக்கு நமக்கு நல்ல ஞாபக சக்தி வந்து பெருகுங்க. இதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதில் என்ன ஊட்டச்சத்துக்கள் நமக்கு என்ன முக்கியமாக தே பயன்படுது அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். இதோடு சேர்த்து இந்த மூணு பொருளையும் சேர்த்துக்கோங்க. இதை எடுத்துக்கிட்டதுனால பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு வந்து நல்ல ஆண்மை சக்தி பெருகுது. எப்படி எடுத்துக்கிடணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவு வந்து நெய் எடுத்துக்கோங்க. பசு நெய் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஒரு ஸ்பூன் அளவு வந்து நெய் எடுத்துக்கோங்க. இந்த மூணு பொருளையும் வந்து மூணு பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க, மூணு முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பூண்டு வந்து ஒரு மூணு பூண்டு, நார்மல் சைஸ்னால் மூணு பூண்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சின்ன சைஸ்னால் கூட ஒன்று கூட ரெண்டு கூட எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த மூணையுமே வந்து மூணு பொருளையும் மூணு மூணு எடுத்து நெய்யில் ஒரு ஸ்பூன் அளவு நெய்யில் விட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. கருகையும் விட்டுறாதீங்க, லைட்டாகவும் வறுக்காதீங்க, கொஞ்சம் பொன் முறுவலாக வந்து வறுத்துக்கோங்க. வறுத்து வந்து நீங்கள் ஆண்கள் வந்து இதை தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்லாம். இப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆண்மை சக்தி பல மடங்கு பெருகுங்க. இதை நீங்கள் வந்து வறுத்து அப்படியே கூட சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு நல்லா பாலை ஒரு டம்ளர் பால் நல்லா கொதிக்க வச்ச பசும்பால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மூணு மூணு பொருளையும் அரைச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்காங்கல்ல, அதை வந்து நீங்கள் பாலில் பசும்பாலில் கொதிக்க வச்ச பாலில் வந்து போட்டு அதை வந்து மிக்ஸ் பண்ணி வந்து நீங்கள் குடிக்கலாங்க. இப்படி நீங்கள் குடித்து வந்தீங்க வெறுமனையும் குடி சாப்பிடலாம், பால்லையும் கலந்து குடிக்கலாங்க. இப்படி நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது உடம்புமே பார்த்திங்கன்னா எப்போதும் ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்குங்க. மூணு பொருளுமே வந்து சத்துக்கள் வந்து நிறைஞ்சது. நம்மளை வந்து எப்போதுமே வந்து சுறுசுறுப்பாக வச்சுக்கிறது உதவி உதவியாக இருக்கக்கூடியது இந்த மூணு பொருளுமே. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நரம்பு தளர்ச்சி பிரச்சனையை வந்து முற்றிலுமாக போக்கக்கூடிய தன்மை இந்த மூணு பொருளுக்குமே இருக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது எடுத்துக்கிறதுனால இதயத்தை வந்து ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு உதவுது. இதயத்தில் படிஞ்சுள்ள கெட்ட கொழுப்புகளை அகற்றி இதயம் நன்றாக செயல்படுறதுக்கு உதவுதுங்க. ஆண்கள் இதை சாப்பிட்றதுனால நரம்பு தளர்ச்சி நீங்கி தாது பலம் வந்து உண்டாகும். அதே மாதிரி இதை எடுத்துக்கிடும் போது விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் தரத்தையும் வந்து அதிகரிக்கும். பெண்களுக்கு கருப்பையில் உள்ள நச்சு கிருமிகள் நீங்கி கருப்பை வந்து உறுதி வாய்ந்ததாக மாறுறதுக்கு இந்த மூணு பொருளுமே வந்து உங்களுக்கு உதவியாக இருக்குதுங்க. இதை வந்து நீங்கள் நெய்யில் வறுத்து வெறுமனே அப்படியே சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படி இல்லைன்னா பவுட்ரு மாதிரி வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி நீங்கள் பாலில் வந்து கலந்தும் குடிக்கலாங்க. எப்படி குடித்தாலுமே வந்து பயன் வந்து முழுமையாக வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து நல்லது. உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ரொம்பவே நல்லது.
உங்களுக்கு வந்து ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். பெண்களுக்கு கருப்பையில் உள்ள நச்சுக்கிருமிகளை அகற்றி கருப்பையை வந்து நல்ல உறுதி வாய்ந்ததாக மாற்றுறதுக்கு இதை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.